முடிந்ததை-பார், மீண்டும் அதிரடி காட்டிய நடிகர் Santhanam. கதறு கதறு என கதறிய பிஸ்மி வெங்காயம். தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரமாக வருபவர் நடிகர் Santhanam. காமெடியனாக இருந்து தற்போது கதாநாயகனாக வலம் வருகிறார். இந்த நிலையில் Santhanam வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது பெரியாரிஸ்டுகள் மத்தியில் கதறலை உண்டாக்கியிருக்கும் நிலையில் சில பெரியாரிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்தவர்களும் சில சினிமா விமர்சகர்களும் Santhanamத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் எந்த கதறலுக்கும் செவிசாய்க்காமல் Santhanam எடுத்த அதிரடி முடிவு மேலும் பலரை கதறச் செய்திருக்கிறது. Santhanam நடிப்பில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் John Vijay, M S Bhaskar, Ravi Mariya, Maran, Motta Rajendran, Nizhalgal Ravi, Seshu, it is Prashanth, Jacqueline மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்தது. சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ள ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே, அந்த ராமசாமி தானே நீ என இடம்பெற்ற வசனம் பலரை கதறச் செய்திருக்கிறது. இதுகுறித்து முதலில் தனது கதறலை வெளிப்படுத்தியிருக்கிறார் பிஸ்மி. இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் வீடியோவில், சினிமா பல நேரங்களில் குப்பையை கூட கோபுரத்தில் ஏற்றி விட்டுவிடும். அப்படி கோபுரத்தில் ஏற்றிவிடப்பட்ட ஒரு குப்பைதான் காமெடி நடிகர் Santhanam. மக்கள் மத்தியில் பெயர் எடுத்த ஒரு நபரை குப்பை என்று சொல்லலாமா என்று நீங்கள் கேட்கலாம். நான் அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வந்த நிலையில் நடிகர் Santhanam Pongal வாழ்த்து தெரிவித்துவிட்டு நான் அந்த ராமசாமி இல்லை என்று கும்பிட்டிருந்தார். அவர் அப்படி சொன்னது தந்தை பெரியாரைத்தான். Santhanamத்தின் இந்த பதிவு இணையதளத்தில் வைரலானதை தொடர்ந்து பலரும் Santhanamத்தை கடுமையாக வசைபாடத் தொடங்கிவிட்டனர். இந்த ட்வீட்டுக்கு இப்படி ஒரு எதிர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்காத Santhanam அந்த பதிவினை டெலிட் செய்துவிட்டார். Santhanam நடித்து வரும் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தினை ப்ரமோஷனுக்காக செய்த அவர் இந்த பதிவு மக்களை புண்படுத்திவிட்டது என்றால் அதற்கு வருத்தம் தெரிவிப்பதுதான் அடிப்படையான பண்பு. ஆனால் எதிர்ப்புக்கு பயந்து அந்த பதிவை டெலிட் செய்த Santhanam இதுவரைக்கும் தனது செயலுக்கு வருத்தம் கேட்கவில்லை. பெரியாரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சில தினங்களுக்கு முன்பு வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி படத்தின் ட்ரெய்லரிலும் தந்தை பெரியாரை மோசமாக விமர்சனம் செய்யும் வகையில் வசனம் இடம்பெற்றிருக்கிறது. அதில் இந்த சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரிஞ்சையே அந்த ராமசாமி தானே நீ என்று ஒருவர் கேட்க, அந்த ராமசாமி நான் இல்லை என்று பேசும் வசனமும் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் அந்த படத்தில் Santhanam பெரியாரை கடுமையாக விமர்சித்திருப்பது தெரிய வருகிறது. நடிகர் என்பதை மறந்தார் நடிகர் Santhanam. திரைக்கு முன்னால் ஒரு காமெடி நடிகராக இருக்கலாம், ஆனால் திரைக்கு பின்னால் சாதிய வன்மம் பிடித்த நபராக இருக்கிறார். இதற்கு உதாரணம், ஜெய்பீம் படம் வெளியான போது வன்னியர்களை இழிவுபடுத்துவது போல காட்சி இருக்கு என்று ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. இதுகுறித்து Santhanamத்திடம் கேட்டபோது தான் ஒரு நடிகர் என்பதையும் மறந்து வன்னியராக கருத்து கூறியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இவர் ஜக்கி வாசுதேவின் சீடராகவும் இருக்கிறார்.
இதை பல பேட்டியில் சொல்லிக்கொண்டு அவரின் தூதுவர் போல செயல்படுகிறார் என்று கதறலை வெளிப்படுத்தியிருக்கிறார். யார் என்ன சொன்னாலும் திரைப்படம் திட்டமிட்ட நாளில் வெளியாகும் எனவும் படத்திற்கு இலவச ப்ரமோஷன் கொடுத்த நபர்களை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாராம் Santhanam. வருவது வரட்டும், கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் இருக்கு. கடவுளை ஒருமையில் பேசிய ராமசாமியை நடிகன் ஒருமையில் பேசுவது ஒன்றும் தவறு இல்லை என பலரும் Santhanam-த்திற்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்க தொடங்கியிருக்கின்றனர்.